காரமடை நகர திமுக செயலாளர் அண்மையில் மாற்றப்பட்ட நிலையில் முதலமைச்சரிடம் அது குறித்து செல்போனில் பேசி அவரை மாற்ற சொல்லும் முன்னாள் நகர செயலாளர் குறித்த வீடியோ வெளியாகியுள்ளது. கோவை மாவட்டம் காரமடை திமுக நகர செயலாளராக பதவி வகித்து வந்த வெங்கடேஷ் என்பவர் அண்மையில் அதே கட்சி நிர்வாகிகள் தெரிவித்த பல்வேறு புகார்களின் அடிப்படையில் அவரது பதவி பறிக்கப்பட்டது. வெங்கடேஷ் மனைவி காரமடை நகராட்சியின் தலைவராக பதவி வகித்து வரும் நிலையில் நகராட்சி நிர்வாகத்திலும் அதற்கு வெளியேயும் பல்வேறு புகார்களை முதல்வர் மற்றும் செந்தில் பாலாஜியின் கவனத்திற்கு கொண்டு சென்ற காரமடை திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவரை வழிநடத்திய குருபிரசாத் என்ற திமுக நகர்மன்ற உறுப்பினர் தற்போது காரமடையின் புதிய நகரச் செயலாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் நகர செயலாளரான வெங்கடேஷுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவரிடம் SIR பணிகள் கட்சி சார்ந்து நடைபெற்று வருவது குறித்தும் அந்த பணிகள் எந்த அளவுக்கு முடிக்கப்பட்டுள்ளது என்பது குறித்தும் கேட்டறிந்தார். அப்போது செல்போனில் பேசிய முதல்வரிடம் காரமடை முன்னாள் நகர செயலாளர் வெங்கடேஷ் தன் மீது பொய்யான புகார்களை தங்களிடம் தெரிவித்து தனது கட்சி பதவி பறிக்கப்பட்டுள்ளதாகவும் இவை அனைத்தும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் மாவட்ட செயலாளர் ஆகியோருக்கு தெரிந்தே நடைபெற்றுவிட்டதாக புகார் தெரிவித்தார். மேலும் தற்பொழுது பதவி வழங்கப்பட்டுள்ள குருபிரசாத் என்பவர் பாஜக ஆதரவாளர் என்றும் அவரை யாருக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கு பிடிக்கவில்லை என்றும் எனவே அவரை மாற்றும்படியும் புலம்பும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது.
அண்ணா வணக்கம் தலைவா, வணக்கம் தலைவா.
வணக்கம் வணக்கம்.
தலைவரே, ஐயோ அழுகு வருது தலைவரே.
சரி, எல்லாருக்கும் இது
SIR நல்லா போயிட்டு இருக்குங்க தலைவரே.
எஸ்ஐஆர் பூத்து நிர்வாகி இருக்கிற பொதுக்குழு குரு பிரசாத் ஆதரவாளர்கள் காரணமாக நகர செயலர் பணி மிக தொய்வாக இருக்கிறது வந்திருக்கு ரிப்போர்ட்டு இல்லையா?
எப்படிங்க தலைவரே?
குரு பிரசாத் யாரு?
அவங்க ஒரு பொதுக்குழு உறுப்பினர் போட்டாங்க தலைவரே.
உறுப்பினர்.
நம்ம போட்டதாங்க பயங்கர, அவர் தான் அப்ஜெக்ஷனு, பயங்கர ரகலை நகராட்சி எல்லாம் உங்களுக்கு சொல்லி தபால் கொடுத்து நீங்களே கூட கேட்டீங்க தலைவரே. நீங்கள் நேருக்கு நேரம் என்னங்க தலைவரே?
சரி, செந்தில் பாலாஜி இல்லையா? செந்தில்பாலாஜிக்கு தெரியுமா, தெரியாதா?
எல்லாம் அவருக்கு அண்ணனுக்கு நல்லா தெரியுங்க. மாவட்ட செயலாளர் தான் ரொம்ப தொந்தரவுல. இங்கே எல்லாம் சூப்பராக இருக்குங்க தலைவரே, எல்லாமே. சத்தியமாக சொல்கிறேன், நான் தான் சொல்கிறேன், அன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்கிறப்ப சொல்கிறேன், ரொம்ப
சரி, இன்னும் 15,000 இது சேர்க்க வேண்டியிருக்கு படிவம்.
இப்போ மேக்ஸிமம் ஒரு 70% கொண்டு வந்துட்டாங்க தலைவரே. ஓரளவுக்கு வந்தாச்சு.
பாருங்க, புத்தகம் வச்சக்கூடாது.
அல்ல எனக்கு தெரியும் தலைவர், எனக்கு நீங்கள் தான் தலைவர். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதான் எனக்கு நீங்கள் தான் வேணும் தலைவர் எனக்கு.
சரிப்பா.
ஆனால் இது கொஞ்சம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. 5 வருஷமாக இருக்கும், இன்னும் நிறைய செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக போயிட்டு இருக்கு தலைவர். எல்லா டீம்லையும் கேட்டு பாருங்க தலைவர். நம்மகிட்ட ஒரு கடுகளோட குறை கூட கிடையாது தலைவர். என் மேல அபாண்டமானு சொல்லி இப்போ அநியாயமாக மாற்றிருக்காங்க தலைவர். என்னால் ஹார்ட்டா.
32 படிவம் வந்திருக்கு. அதுல 15,000 படிவம் பாக்கி இருக்கு.
சரிங்க தலைவர்.
இன்னும் 5,000 சேர்த்துருக்கோம் 850 850 சேர்த்துருக்கோம்.
சரிங்க தலைவர்.
கொஞ்சம் நல்லா ஸ்பீடு பண்ணுங்க.
ஆமாம், ரொம்ப ஸ்பீட் பண்ணிக்கிறேங்க தலைவரே. நீங்கள் நம்ம தான் தலைவர் ஆட்சிக்கு வரப்போகிறோம் தலைவரே. காரமடை மட்டும் கொஞ்சம் காப்பாற்றுங்க தலைவர். வேலைக்காக பிஜேபி பையன் தலைவரே, அவனை தவறானவனை போட்டு எல்லாம் நொந்து போய் கிடக்குறாங்க தலைவரே. எனக்கு இல்லாட்டி பரவாயில்ல, உங்களுக்கு ஆள் கடையில் நான் வேலை செஞ்சுட்டு இருப்பேன் தலைவரே. ஆனால் தயவு செஞ்சு அவனை மட்டும் மாற்றி வேற யாராவது ஒருத்தர் போட்டாலும் பரவாயில்ல தலைவர். என் மேலே ஒரு கடுகளவு ஒரு குற்றச்சாட்டு சொல்ல சொல்லுங்க தலைவரே. கொஞ்சம் பாருங்க தலைவரே, ப்ளீஸ் தலைவரே. நீங்க நம்ம தான் ஜெயிக்கிறோங்க தலைவர், தைரியம். நான் சொல்றேன் தலைவர், உயிரை கொடுது நாங்க இருக்கோங்க தலைவர். நீங்க உடம்ப மட்டும் பாருங்க தலைவர், ப்ளீஸ். நீங்க மட்டும் ஆரோக்கியமா நல்லா இருக்கணும் தலைவர். நீங்களும் சின்னவரும். ரொம்ப சந்தோஷம் தலைவர் உங்கள்கிட்ட பேசுறது. நன்றிங்க தலைவர், நன்றி.